Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். மகளிர் தினத்தை மார்ச் மாதம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கின்றது Nuvali Viziyaadi. வருகின்ற பதிவுகள் அனைத்தும் மார்ச் மாதம் முழுக்க மகளிர் தொடர்பான விஷயங்களே. இன்றைக்கு இப்பொழுது இந்த பதிவில் நாம் பேசுறது என்னன்னா, இப்பொழுது ட்ரெண்டிங்கில் இருக்கும் பிரச்சனை மும்மொழி கொள்கை, மொழி போராட்டம், இதை பற்றி தான். இந்த மொழி போராட்டத்தின் தொடர்பாக, அதாவது மொழி போராட்ட வரலாறு, மொழி போராட்டம் தொடங்கிய காலத்தில் பெண்களின் பங்கு எப்படி இருந்தது, யார் யார் பங்கு பெற்றனர் அப்படின்னு நம்ம கொஞ்சம் சுருக்கமாக சின்னதாக பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் போராட்டத்தில் கலந்து கொள்வது எவ்வளவு சிரமம் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போ அன்றைய காலகட்டத்தில் எவ்வளவு பெண்கள் அதில் போராடினார்கள்ங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நம்மளுடைய முன்னோர்கள் எப்படியெல்லாம் போராடினாங்க அப்படின்னு பெண்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதற்காக மிக மிக சுருக்கமாக நான் மொழி போராட்டத்தில் பெண்களின் பங்களிப்பை பற்றி சொல்லலாம்னு இருக்கிறேன். 1938 மொழிப்போரில் முதல் பெண்கள் மாநாடு நடத்தினாங்க. இந்த விவரங்கள் எல்லாம் நம்ம எதிலிருந்து சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1938 முதல் மொழிப்போரில் பெண்கள் அப்படிங்கிற புத்தகத்தை நிவேதித ஆசிரியர் வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட விவரங்கள், புகைப்படங்கள்னா நாம் இந்த பதிவில் பயன்படுத்தி இருக்கின்றோம்னு நான் சொல்லிக்கிறேன். 1938 முதல் மாநாடு நடத்தியது. சரி, அதுக்கு முன்னாடி 1938 தமிழ்நாட்டில் முதல் முறையாக தியாகராய நகர் மாதர் முன்னேற்ற கழகம், தியாகராய நகர் மாதர் முன்னேற்ற கழகம் என்ற அமைப்பை தொடங்கியவர் டாக்டர் தருமாம்பாள் அவர்கள். அவங்க தான் மாதர் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பிற்கு முன்னெடுப்பு செய்தார்னு சொல்லலாம். அதே மாதிரி மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், நாராயணி, மீனாம்பாள், தாமரைக்கண்ணி இவர்களெல்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க தனித்தனியாக இந்த மொழி போராட்டத்தில் பெண்களை ஈடுபடுத்துவதில் அவங்க ஒருங்கிணைப்பு செய்ய ஆரம்பித்தாங்க. இந்த மாநாட்டுக்காக வெளியிடப்பட்ட நோட்டீஸ்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதில் வந்த வாசகத்தை சொல்கிறாங்க எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. நிலம், நாடு, மொழி, கலை, செல்வம் ஆகிய ஐந்தினையும் நிலமகள், தாய்நாடு, தாய்மொழி, கலைமகள், திருமகள் என மகளிர் பெயரால் அழைக்கப்பெறுவது தமிழ் வழக்கமாதலால் மொழிப்போரும் மொழிக்கு வரும் கேட்டினை பெண்பாளரே முன்னேற்று செய்ய கடமைப்பட்டு உள்ளனர். எனவே இன்றைய நிலையில் தமிழ்நாட்டு பெண்கள் மாநாடு இன்றியமையாதது. தமிழ் வளர்ச்சிக்காக ஒவ்வொரு ஆண்மகனாரும் தங்கள் தங்கள் இல்லங்களில் உள்ள பெண் மக்களை மாநாட்டிற்கு அனுப்பி வைப்பீர்களாக அப்படிங்கிற வாசகம் அதில் இடம்பெற்றிருக்கின்றது.
அந்த வாசகத்தை அப்படியே சொன்னாதான், அந்த மொழியிலேயே அந்த வாசகத்தை அப்படியே சொன்னாதான் அந்த உணர்ச்சி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து அதை இன்றைய வழக்கில் மாற்றாமல் அந்த இதை அப்படியே படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் அந்த மாநாட்டில் பங்கேற்ற உரையாற்றிய பெண்கள் சொல்லப்பட்ட முக்கியமான காரணம் என்ன, எதை பயன்படுத்தியிருக்காங்க வாதமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கும் 3 கோடி மக்கள், அதாவது அன்றைய மக்கள் தொகை 3 கோடி மக்களில் 95% பேர் இன்னமும் எழுத படிக்க தெரியாமல் இருக்கும் நிலையில் மூன்றாவது மொழியாக இந்தியை திணிப்பது அவசியமா அப்படின்னு முக்கியமானதாக வாதமாக வச்சு கேட்டிருக்காங்க. இப்படி நடத்தப்பட்ட முதல் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கைதான பெண்கள் 73 பேர், அதில் 32 கை குழந்தைகளும் அடங்கியிருக்கின்றனர் சொல்லலாம். இப்படி கைதானவர்களில் சித்திரவதைக்கு ஆளாகி இறந்தவர்கள் பத்மாவதி மற்றும் தனலட்சுமி அம்மையார் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எழுத படிக்க தெரிந்தவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்வது என்பது ஒரு வகை. ஆனால் எழுத படிக்கவே தெரியாது, ஆனாலும் அவர்கள் ஒரு உணர்வின் ரீதியாக நம்மளுடைய மொழியை அடக்குறாங்க, நமக்கு மொழிக்கு எதிர்ப்பு வருது, இன்னொரு மொழியை திணிக்கிறாங்க அப்படின்னு உணர்வு ரீதியாக நிறைய பேர் போராட்டத்தில் கலந்துருக்கிறாங்க. அப்படி பெண்களும் நிறைய இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ் வாழ்கன்னு பிரிண்ட் செய்யப்பட்ட சேலையெல்லாம் அந்த காலத்தில் கட்டி இருக்கிறாங்கிறத நம்ம நினைச்சு பார்க்கணும். இன்னைக்கு நாம பிரிண்ட் செய்யப்பட்ட சேலையெல்லாம் வச்சுக்கிறது வேற விஷயம். அன்னைக்கு பிரிண்ட் செய்யப்பட்ட சேலைகளெல்லாம் மொழி சார்ந்து வாசகங்களை பிரிண்ட் செஞ்சு அந்த சேலைகளை கட்டி கொண்டு போராடி இருக்காங்க. அதனால் அவர்கள் கைது செய்யப்பட்டு சித்திரவதைக்கு ஆளாகி இறந்திருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் என்பதால் இந்த ஒரு சின்ன பதிவை நாம், அதுவும் பெண்கள் சம்பந்தப்பட்ட, அதுவும் அதிலும் பதிவு ரீதியாக தெரிந்த விஷயங்கள் தான் இது. இன்னமும் மறைக்கப்பட்ட விஷயங்கள், பகிரங்கமாக தெரியப்படாத விஷயங்கள், பகிரங்கமாக தெரியாத போராளிகள் நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி உங்களுக்கு தெரிந்த பெண் போராளிகள், அதாவது மொழி போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்களின் பெயர்கள் உங்களுக்கு தெரிந்தால் அதையும் நீங்கள் பதிவு செய்யுங்கள். அதை பற்றிய தகவல்களையும் சொல்லுங்கள் என கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம்.